பாமகவில் நிலவும் உட்கட்சி பிரச்சினைக்கு திமுக தான் காரணம் என அன்புமணி கூறுவது அப்பட்டமான பொய் என சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் கூறினார்.
தலைவருக்கு நிறுவனருக்கும் தலைவருக்கும் உள்ள பிரச்சனையில திமுக தலையிடுதுன்னு சொல்லி திரு அன்புமணி விமர்சனம் பண்றாரு. திமுக இதுல தலையிடுதா?
அதாவது அப்பட்டமான பொய், கடைந்தெடுத்த பொய், அப்பட்டமான பொய்.
பாமக மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஜி கே மணி, அருள் ஆகியோர் விரைந்து குணமடைய கூட்டு பிரார்த்தனை செய்வோம் என அக்கட்சித் தலைவர் அன்புமணி பேசினார். சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் பாமகவின் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. பாமகவின் கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் ரா அருள் ஆகியோர் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சேலம் தருமபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை அன்புமணி நடத்தும் நிலையில் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது பேசுபொருளானது. இந்நிலையில் அவர்கள் குறித்து மேடையில் பேசிய அன்புமணி அவர்கள் விரைந்து குணமடைய வேண்டும் என்றார்.
நமது கட்சியின் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உடல் நலம் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் விரைவில் பூரணமாக குணமடைய வேண்டும். உடல் ரீதியாக மன ரீதியாக பூரணமாக குணமடைய வேண்டும் என நாம் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம்.